வணக்கம் நண்பர்களே. ஒரு சிலர் வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அதே போல் வெளிநாட்டில் வந்து நாம் படிக்க போகணும் அப்படிங்கிற ஆசை வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். வெளிநாட்டில் வந்து வேலைக்கு போகணுங்கிற ஆசையும் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஆசையாகவே வந்து இருக்கும், அது வந்து நிறைவேறாமவே இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து என்ன பண்ணுனா அந்த வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் நமக்கு நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். திருவோணம் நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளை வந்து வணங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு சார்ந்த எந்த ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கை நழுவி போகாது. வாய்ப்புகள் வந்து வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அந்த வெளிநாடு முயற்சியில் ஈடுபடக்கூடியவங்க திருவோணம் வர்ற நட்சத்திரம் வர்ற நாளில் மாதத்துக்கு ஒரு முறை விரதம் இருந்து பெருமாளை வணங்கி வெளிநாடு சார்ந்த எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அந்த வெளிநாடு சார்ந்த வாய்ப்புகள் உங்கள் கைக்கு கிடைக்குங்க. அதே போல் சொத்து வாங்குறதா இருந்தால் கூட அது எந்த விதமான சொத்தாக இருந்தாலும் சரிதான், திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளை வணங்கிட்டு சொத்து வாங்குங்க. கண்டிப்பாக அந்த சொத்துல வந்து எந்த வில்லங்கமும் இருக்காது. வில்லங்கமே இருந்தாலும் வில்லங்கங்கள் வந்து ஈஸியாக வந்து நமக்கு தீந்துரும். சொத்தும் வந்து பல மடங்கு பெருகிக்கிட்டே இருக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை அந்த நட்சத்திர நாள் வந்து கண்டிப்பாகவே வந்து கொடுக்குங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.